ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை பாபாவோட அற்புதம் பார்க்க போகிறோம். அதோட ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்னன்னு கேட்க போகிறோம். போன வாரமே வந்து போட முடியாமல் போயிடுச்சு, அதுவே மனசு கஷ்டமாக இருந்தது. அதனால இந்த வாரம் பாபாவோட ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்னன்னு பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு பூஜையை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதாவது மகா பெரியவா அருளிய பதினாறு வாரங்கள் செய்யக்கூடிய காமாட்சி தாயாரை நினைச்சு நம்ம செய்யக்கூடிய பூஜை முறையை பற்றி இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போகிறேன். பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போதுங்க. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஷீரடி தெய்வத்தின் சத்தியவாக்கு இன்று நமக்கு பாபா என்ன தரப்போறாரு அப்படின்னு பார்ப்போம். ஷீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். சாய்ரப்பா சாய்ராம். அத்தியாயம் வந்து பத்தொன்பதாம் அத்தியாயம், பாகம் வந்து இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு.
உனது மகனை என்னை நம்ப சொல். ஜாதகம், கைரேகைகளின் ஜோசியம் ஆகிய முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிடு. அவனை படிக்க சொல். தேர்வை அமைதியாக எழுதட்டும். இவ்வாண்டு அவன் தேர்வது உறுதி. என்னை நம்பி இருக்க சொல். அவ்வுரைகளை கேட்டு ஏமாற்றமடைய வேண்டாம் என்று சொல் என்றார் சாய்பாபா.
ரொம்ப அழகான அற்புதமான ஒரு வாக்கியம் தான் வந்து பாபா இன்னைக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா நிறைய மக்கள் வந்து இப்போ குழந்தைங்க வந்து எக்ஸாம் எழுதிட்டு அந்த ரிசல்ட்டுக்காக வேண்டி காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பாபா என்ன சொல்றாருன்னா, நீங்கள் என்ன நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்துருக்க, நீ ஏன் ஜாதகத்தெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிற? அவனுடைய கிரக நிலைகள் சரியில்லை அப்படின்னாலும் நான் இருக்கும்போது நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அவனுடைய மகன் தேர்ச்சி பெறுவான் அப்படின்றது தான் வந்து பாபா வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அந்த பத்தொன்பதாம் ஆமாங்க பத்தொன்பதாம் அத்தியாயம் வந்து முழுமையாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களுக்கு ஆமாங்க பத்தொன்பதாம் அத்தியாயம் வந்து முழுமையாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து ஜாதகத்தில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களுடைய மகன் வந்து தேர்வு எழுதினாலும் வந்து அவன் பாஸ் பண்ண மாட்டான், அவன் வந்து தோல்வி தான் அடைவான் அப்படின்ற மாதிரி ஜாதகத்தில் போட்டிருக்குன்னு சொல்லிடுவாங்க. இவங்க பாபாவே தஞ்சம் அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட போகும்போது பாபா என்ன சொல்லுவாருன்னா, எப்பேற்பட்ட கெடு பலன்கள் கொடுக்கக்கூடிய கிரகநிலைகளே சரியில்லை அப்படின்னாலும் என்ன முழு மனதோடு நம்பி உன்னுடைய மகனை வந்து தேர்வு எழுத சொல்லு, கண்டிப்பா அவன் தேர்ச்சி பெறுவான் அப்படின்னு பாபா சொல்லுவார். அதன்படியே அந்த மகனும் வந்து தேர்ச்சி பெறுவான். அதை தான் வந்து பாபா நமக்கு சொல்றாரு. எத்தனையோ தாய்மார்கள் வந்து பரீட்சை ரிசல்ட் என்ன ஆகும் ஏதாகும்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்கோம். குருவையும் தெய்வத்தை நம்பி நம்ம வந்து வேண்டியிருக்கோம்ல, கண்டிப்பா அது எல்லாமே பலிக்கும், நல்லபடியாக எல்லா குழந்தைங்களும் பாஸ் பண்ணுவாங்க. அதை தான் வந்து பாபா நமக்கு முன்கூட்டியே வந்து தைரியத்தை கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். சரி, பாபாவோட அற்புதம் பார்க்கறதுக்கு முன்னாடிங்க இதே போன்ற ஒரு குருமார் நமக்காக வேண்டி ஒரு வழிகாட்டிய ஒரு அற்புதமான ஒரு திருவிளக்கு பூஜையை பற்றி தான் நான் வந்து சொல்ல போறேன். பூஜை முறையை எப்படி செய்யணும், அதை செய்ததன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்சுப்போம்.
இந்த பூஜை முறையை நமக்கு சொன்னது யாரு அப்படின்னா மகா பெரியவா. மகா பெரியவா தான் சொல்றாரு, காஞ்சி காமாட்சியை வந்து வணங்குனவங்களுக்கு என்றென்றுமே வாழ்க்கையில ஏற்றம் மட்டுமே உண்டு அப்படின்னு வந்து அழுத்த திருத்தமா காஞ்சி மகா பெரியவா அவர்கள் வந்து சொல்வாரு. நான் இந்த பூஜை முறையை எடுத்து செய்யணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு நேத்திக்கு தான், அதாவது ரெண்டு நாளுக்கு முன்னாடி தாங்க எனக்கு இந்த எண்ணமே வருது. அங்கே எல்லாருக்குமே தெரியும், எனக்கு வந்து மகா பெரியவா வந்து ஒருத்தவங்க கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க இல்லையா. பெரியவாவை வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து எனக்கு என்னமோ காமாட்சி அம்மன் மேலே ஒரு ஈடுபாடு வந்துக்கிட்டே இருந்தது. அது அது பெரியவா கொடுத்த எண்ணமாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போது எனக்கு என்னன்னா, எனக்குள்ளே வந்து காமாட்சி அம்மனை நினச்சி ஏதாவது ஒரு பூஜை வழிபாட்டு முறையை நம்ம செய்யணுன்ற எண்ணம் மட்டும்தான் எனக்குள்ளே வந்தது. அதுக்கப்புறம் என்னன்னே தெரியல, நம்ம யூடியூப் எடுத்தாலே இந்த பதினாறு வாரங்கள் தீபம் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாட்டு முறை தான் வந்து எனக்கு அடுத்து அடுத்து வந்துக்கிட்டே இருந்தது. சரி, அந்த பூஜை முறைகளெல்லாம் எப்படி செய்யணும் என்னன்னு நான் வந்து யோசிச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த பூஜை முறையை நம்ம எடுத்து செய்தே ஆகணும் அப்படின்ற ஒரு தீர்க்கமான முடிவை நான் எடுத்துட்டேன். எடுத்த உடனே மனசுக்குள்ளே என்ன தோணுச்சுன்னா, நான் இந்த பூஜை முறையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பதிவாக வந்து வீடியோ பதிவு போடுறதை விட என்னோட சேர்ந்து இந்த பதிவை பார்க்குற நீங்கள் எல்லாருமே வந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று இந்த பூஜை முறையை எடுத்து நம்ம செய்யணும். தொடர்ந்து பதினாறு வாரங்கள் எந்த விதமான தடைகள் இல்லாமல் இந்த பூஜை முறையை எடுத்து செய்யணும் அப்படின்ற வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே வந்ததுமே முதல்ல நான் சொன்னது யாரு அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம என்னுடைய குரு கிட்ட சொன்னேன், முருகப்பெருமானிடம் சொன்னேன். அற்புதமான ஒரு விஷயத்தை எனக்கு புரிய வச்சு நீ நீ தாராளமாக இந்த பூஜையை எடுத்து செய் அப்படின்னு முருகனிடமிருந்து ஒரு உத்தரவே எனக்கு கிடைச்சிது. அதன் பிறகு வந்து சரி இந்த பூஜையை நம்ம செய்கிறோம், அதை வந்து எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாருமே வந்து செய்தாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு வேண்டுதலுக்காக வேண்டி நம்ம வந்து சாமியை வேண்டிட்டு தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் இதை சொல்லிட்டு நம்ம செய்தோம் அப்படின்போது எல்லாரும் சேர்ந்து செய்கிறோம் போது இன்னும் வந்து கூடுதல் மகிழ்ச்சி தானே அப்படின்றதால முதல்ல நான் பிரம்ம முகூர்த்த குரூப்பில் தான் வந்து சொல்லியிருந்தேன். சொன்னதுதான் தாமதம், எல்லாருடைய மனசுலையுமே வந்து காமாட்சி அம்மன் குடிக்கொண்டு இருக்கா போல இருக்குது. கடந்த ஒரு வாரங்களா எல்லாரும் சொல்றாங்க, நான் வந்து செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்த சகோதரி நீங்க சொல்லிட்டீங்க, எங்களுக்கு ரொம்ப உத்வேகமா இருக்கு, நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு வந்து பிரம்ம முகூர்த்த குரூப்ல எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரம் வந்து குரூப்ல இல்லாதவங்க சேனல் பார்க்குறீங்களே, அதனால சேனலே நம்ம சொல்லுவோம் அப்படின்றதுனால இந்த பதிவை வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ இந்த பூஜை முறை செய்யறதுனால நமக்கு என்ன பலன், எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. அதன்படி நம்ம வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று, அதாவது நாளை வந்து இந்த பூஜையை நம்ம ஆரம்பிச்சிடலாம். எந்த விதமான பூஜை முறையை நம்ம செய்யறதா இருந்தாலும் முழு நம்பிக்கை இருக்கணும். ஏதோ சொன்னாங்க செய்தேன் எனக்கு கிடைக்கல பலன் அப்படின்ற எண்ணம்லாம் உங்களுக்குள்ள வரக்கூடாது. இது வந்து குரு சொன்ன ஒரு வழிகாட்டுதல். அப்போ குரு சொன்ன வழியின்படி அவருடைய கை காட்டுதலின்படி நம்ம ஒரு பூஜை செய்கிறோம் போது நூறு சதவீத பலன் வந்து நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அதுவும் தாய் கொடுக்காம நமக்கு வேற யார் கொடுக்க போறா? அதனால காமாட்சி தாயாரை மனதார நினைச்சு நம்ம இந்த பூஜை முறையை செய்ய போறோம். இந்த பூஜை முறையில ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு கோரிக்கை தான் வைக்கணும். அதாவது நீங்கள் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்துக்காக கேட்டுட்ருக்கலாம், நல்ல வரன் அமையணும்னு சொல்லியிருக்கலாம், இடம் அமையணும், வீடு கட்டணும், ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் இருக்கும். சின்ன சின்ன விஷயம் வேண்டுதல்லாம் வந்து அது அதெல்லாம் தானாக நடக்குங்க. ஏன்னா ரொம்ப மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் தான். ஏதாவது ஒரு கர்ம வினையின் காரணமாக தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பீங்க. நாங்கள் இப்போ வந்து நம்ம முருகரிடம் வந்து வேண்டிக்கிட்டே கூட இருக்கணும்னு வைங்களேன். அப்போ முருகரே வந்து இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உத்தரவு கொடுத்ததா நீங்கள் நினச்சிக்கோங்க. அப்போ ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் அம்மா கிட்ட நீங்கள் சொல்லிட்டு இந்த பூஜை முறையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இந்த பூஜையானது வெள்ளிக்கிழமை மட்டும்தான் செய்யணும். அம்மாவுக்கு ஆரம்பிக்கிறது வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் செய்யணும். இது வந்து காலையும் செய்யலாம், மாலையும் செய்யலாம். மாலையில செய்யறது ரொம்ப ரொம்ப உத்தமமானது. மாலையில எனக்கு செய்ய முடியாதுங்க, வேலைக்கு போறாங்க, ரொம்ப லேட் ஆயிடும்னு நினைக்கிறவங்க நீங்க காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துலயே நீங்க வந்து அழகா செய்திடலாம். அதாவது காலை ஒரு ஏழு மணி வரைக்கும் கூட நீங்க டைம் எடுத்துக்கோங்க. அழகா நீங்க வந்து காலையில கூட செய்திடலாம். முடிஞ்சவை மாலையில செய்யறது ரொம்ப நல்லது. மாலை நேரம் வெள்ளிக்கிழமை அப்படின்னு மகாலட்சுமிக்கு உரிதான ஒரு நேரம்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அம்பாலையும் அந்த நேரத்துல வணங்குறது ரொம்ப சிறப்பானது. இந்த பூஜைக்கு தேவையானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா காமாட்சி தாயாரின் திருவுருவ படம். அதாவது ஏதாவது ஒரு படமாக இருந்தாலும் சரி, இல்லை காமாட்சி அம்மனுடைய சின்னதா சிலை இருந்தாலும் சரிங்க, இது ரெண்டுமே என்னுடைய வீட்டில் இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு கண்டிப்பா எல்லாருடைய இல்லங்களையும் இருக்கும். அப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து என்ன கஜலட்சுமி விளக்கு தான் காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பக்கமும் யானை வந்து தும்பிக்கையோடு இருக்கும், நடுவில் அம்மா இருப்பாங்க. அது வந்து கஜலட்சுமி விளக்கு. இது வந்து மகாலட்சுமி குறிதானது. காமாட்சி அம்மன் விளக்கு என்பது கையில வந்து அம்மா கரும்போடு இருப்பா, அதுதான் காமாட்சி அம்மன் விளக்கு. இந்த மாதிரி வீட்டில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் சென்டர் போங்க, காமாட்சி அம்மன் படம் வந்து எனக்கு பிரிண்ட் அவுட் போட்டு எனக்கு லேமினேஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஐம்பது ரூபாய் செலவுலேயே வந்து அழகாக மக்கள் காமாட்சி அம்மன் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. கண்டிப்பாக அம்மனுடைய படம் வந்து இருக்கணுங்க, சரியா? இதை தாண்டி ரொம்ப முக்கியமான பொருள் என்னன்னா பதினாறு அகல் விளக்குகள் வாங்கணும். இந்த பதினாறு அகல் விளக்குகளும் ஒரே மாதிரி இருக்கணும். அதுவும் மண் விளக்காக மட்டும்தான் இருக்கணும். இது நீங்கள் வந்து கடைக்கு போய் மொத்தமாக அழகாக பார்த்து வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு நாளுக்கு முன்னதாகவே வாங்கி தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்து மஞ்சள் குங்குமம் வந்து ஒரு வாரம் வாரம் நம்ம ஒன்று ஒன்றா ஏற்றிக்கிட்டு போக போகிறோன்றதுனால அப்பப்போ மஞ்சள் குங்குமம் ஏற்றிக்கிட்டாலே போதுமானது. சரிங்க, இப்போ வந்து அம்மா அழகாக ரெடி ஆகிட்டாங்க. அம்மா வந்து அமர்த்துறோன்னும் போது கீழே சாதாரணமாக வந்து வைக்காம ஏதாவது ஒரு மனை இருக்குது அப்படின்னா அழகாக அரிசி மாவு கோலம் போட்டு வச்சுக்கோங்க. அழ அம்மாவுக்கு வந்து சந்தன குங்குமம்லாம் வைத்து அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட பிள்ளையார மனசார வேண்டிக்கோங்க. ஏன்னா இது நம்ம பதினாறு வாரங்கள் செய்ய போகிறோம். எந்த விதமான தடை இல்லாமல் செய்யணும். இப்போ எந்த வித தடை என்பது எல்லாரோட மனசில் வருது ஏன்னா பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மாதவிடாய் காலம், அந்த ஒன்று மட்டும்தான் இதுக்கு விதிவிலக்கு, சரிங்களா? இப்போ அஞ்சு வாரம் செய்துட்டோம், அந்த வாரம் ஆறாவது வாரம் நம்மளால செய்ய முடியல அப்படின்னா பரவாயில்ல, அந்த வாரம் விட்டுருங்க. அதுக்கு அடுத்த வாரம் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. அதாவது ஆறாவது வாரமாக கண்டினியூ பண்ணிக்கோங்க. வேற எந்த விதமான காரணத்தை கொண்டும் அதை நம்ம வந்து விடவே கூடாது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நீங்கள் பிள்ளையாரிடம் சங்கல்பம் வைங்க அப்படின்னு சொல்கிறேன். அவர் முதல்ல வேண்டிட்டாலே நமக்கு எல்லாமே ஜெயம்தான், சரிங்களா? பிள்ளையாரையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு குருவாக இருக்கக்கூடிய குருவின் வழிகாட்டுதலின் பேர் தான் நம்ம இந்த பூஜை செய்ய போகிறோம். அதனால குருவாக நினைக்கிற இங்கே எல்லா குருமார்களையும் மனசார வேண்டிக்கோங்க. காஞ்சி மகா பெரியவா சாயப்பா அப்படின்னு எல்லா குருமார்களையும் மனசார வேண்டிட்டு இந்த பூஜை முறையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இப்போ முதல் நாள் நம்ம வந்து ஒரு விளக்கு தான் ஏற்ற போகிறோம். ஒரு மண் விளக்கு இந்த சுத்தம் செய்துட்டு விளக்கு ஏற்ற போகிறோம். இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு முக்கியமானது என்ன அப்படின்னா நெய் அல்லது நல்லெண்ணெய்.
முடிஞ்ச வரைக்கும் நெய்ன்னு சொல்கிறாங்க. நாங்கள் கஷ்டமாக இருக்கிறோம், அதுலேருந்து மீண்டு வரணும்னு தான் அந்த பூஜையை செய்கிறோம் அப்படின்ற போது நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. அதை விட கொஞ்சம் விலை கம்மி தான் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பஞ்சு கூட்டி எண்ணெய், விளக்கு எண்ணெய் அப்படின்லாம் விற்கிறாங்களே, இது எதுவுமே வாங்காதீங்க. நம்ம செய்கிற ஒரு பூஜையே அதற்கான முழு பலன் நமக்கு கிடைக்கணும் இல்லையா? அந்த ஒன்று மட்டும் நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க, பஞ்சத்திரி வாங்கிக்கோங்க. முதல் நாள் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை அன்று ஒரு விளக்கு தான் ஏற்ற போகிறோம். சரி, பிரசாதமாக கண்டிப்பாக வெத்தலை பாக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வார வாரமும் கண்டிப்பாக தொடரணுங்க. வெத்தலை பாக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சுருங்க. இதை தாண்டி பிரசாதம் அப்படின்னா இனிப்பு ஆகாதான் வைக்கணும். அதாவது சக்கரை பொங்கலோ பாயாசமோ இல்லை ரெ முடியலன்னா ரெண்டு கல்கண்டு, காஞ்ச திராட்சை, இது போன்ற இனிப்பு சம்மந்தமாக தான் அம்மாவுக்கு வைக்கணும். காரமாக மிளகு சாதம், புளி சாதம், லெமன் சாதம் இந்த மாதிரிலாம் எதுவுமே வைக்கக்கூடாது. அதை மட்டும் மனசில் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பாயசம் நீங்கள் எத்தனை வகையில்னாலும் நீங்கள் வைக்கலாம். பருப்பு பாயசம், அரிசி பாயசம், சேமியா பாயசம், இந்த மாதிரி எத்தனை வகையான பாயசமும் நீங்கள் வைக்கலாம். அது எல்லாமே உங்கள் விருப்பம் தான். முக்கியமாக வெத்தலை பாக்கு பழம் ஏதாவது ஒரு பிரசாதம் நைவேத்தியமாக வச்சுட்டு இப்போ நம்ம வந்து விளக்கேற்றிட்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த ஒரே ஒரு கோரிக்கை அம்மாவுடைய பாதத்தில் வச்சுட்டு இந்த பூஜை முறையை நீங்கள் செய்ய வேண்டியதுதான். கண்டிப்பாக படிக்க வேண்டிய மந்திரங்கள் காமாட்சி விருத்தம். காமாட்சி விருத்தம் அப்படின்னாலே உங்களுக்கு கூகுளில் வந்துடும், அதை பார்த்து படிக்கலாம். இல்லை எனக்கு படிக்க வராதுமா அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா காமாட்சி விருத்தம்னு ஃபோனில் போட்டிங்கன்னாவே அழகாக ஓடிட்டே இருக்கும். அப்போ நம்ம கண்டிப்பாக குங்கும அர்ச்சனை செய்யணும். சரியா? குங்கும அர்ச்சனை வந்து கீழே கீழே ஒரு வெத்தலை ஒன்று வச்சுக்கோங்க. நல்ல சுத்தமான தாழம்பு குங்குமமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை சேர்த்துட்டு நீங்கள் அந்த குங்குமம் வந்து அம்மாவோட பேரை நூற்றி எட்டு முறை ஓம் காமாட்சி தாயே போற்றின்னு சொன்னாலும் சரி, இல்லை காமாட்சி விருத்தம் தெரியும், காமாட்சி அம்மனோட நூற்றி எட்டு போற்றிகள் எனக்கு தெரியும்னு நினச்சிங்கனாலும் சரி, அம்மாவோட பேரை சொல்லி ஒரு நூற்றி எட்டு முறை குங்கும அர்ச்சனை செய்து நம்ம பிரசாதம் வச்சுருக்கிறத நெய்வேத்தியமாக பண்ணி இந்த பூஜை முறையை நிறைவு செய்ய போகிறோம். ரொம்ப எளிமையானது தான். ஆனால் வந்து தொடர்ந்து நம்ம இதை செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த பூஜை முறையை நம்ம வந்து முதல் வாரம் ஒரு விளக்கு ஏற்றியாச்சா, இரண்டாவது வாரம் இரண்டு அகல் விளக்குகள் ஏற்றணும், மூன்றாவது வாரம் மூன்று அகல் விளக்குகள், இது போன்று பதினாறு வாரமும் நம்ம வந்து செய்கிறோம். ஏதாவது ஒரு சில வாரங்கள் தள்ளி போகுது அப்படின்னா பரவாயில்ல, அதுதான் சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்த அடுத்த வாரங்கள் நீங்கள் அப்படியே கணக்கில் வச்சுக்கோங்க. குறைந்தது மூன்றரை மாதம் ஆகும். இந்த மூன்றரை மாதம், அதாவது பதினாறு வாரங்கள் முடியறதுக்குள்ளே நீங்கள் வைக்கிற கோரிக்கை நூறு சதவீதம் நிச்சயமாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு உங்கள் கர்ம வினை பலன் சீக்கிரமாக குறையுது அப்படின்னா ரெண்டு வாரம் மூணு வாரம் முடியறதுக்குள்ளவே நீங்கள் வைக்கிற வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறிடும். முழு நம்பிக்கை மட்டும்தான் இருக்கணும். அம்மாவிடம் இதை சொல்லிட்டோம், அம்மா இதை நிச்சயமாக நமக்கு தருவான்ற நம்பிக்கையோட செய்து முடிச்சிட்டா, அதாவது நம்ம வைக்கிற வேண்டல் முடிச்சிட்டா, அம்மா முடிச்சு நம்ம கொடுத்துட்டா அப்படின்னு நம்பிக்கையோட சந்தோஷத்தோட இந்த பூஜை முறையை சொல்லுங்க. ஒவ்வொரு வாரமாக ஒரு ஒரு வேண்டுதலாக திணிச்சுக்கிட்டு மட்டும் தயவு செஞ்சு இருக்காதீங்க. ஒரு வேண்டுதல் வச்சு அது நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா வேணா அடுத்த வேண்டுதல் ஒன்று வைங்க. அதனால இந்த பூஜை முறையை ரொம்ப கவனமாகவும் சிரத்தை எடுத்து இந்த பூஜையை அம்மா மேலே பயபக்தியோடு இந்த பூஜை முறையை செய்யுங்க. ஆ முக்கியமாக இப்போ நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, கொஞ்ச நேரம் பூஜை முடிஞ்சதுங்க அதனால சொல்லி நம்ம குளிர வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிலாம் யாரும் குளிர வைக்காதீங்க. அந்த எண்ணெய் தீர்ந்து போய் அதுவாக குளிர வரைக்குமே அப்படியே விட்டுருங்க. அந்த அந்த எண்ணெய் எந்த அளவுக்கு தீர்ந்து போகுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு கஷ்டங்களும் தீர்ந்து போகும். நல்ல ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை அம்மா நமக்கு தருவா. முழு நம்பிக்கையோட தாயார் மனதில் நினைச்சு இந்த பூஜை முறையை நீங்கள் செய்யுங்க. ஓரளவுக்கு எல்லாமே டவுட் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த பூஜை முறையானதை வருகின்ற வெள்ளிக்கிழமை என்று நாங்கள் எல்லாருமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ பதிவை கேட்டுட்டு இருக்கிறவங்களாம் யார் யாரெல்லாம் நீ இந்த பூஜை முறையை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நானும் இந்த பூஜை செய்யணும்னு நினைக்கிறேன் சகோதரி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை போல அவங்கவுங்க இல்லத்துல இருந்தே நம்ம காமாட்சி தாயாரை நினைச்சு இந்த பூஜை முறையை நம்ம குருமார் சொன்ன வழியின் பேர்ல நம்ம செய்ய போறோம். எல்லாருக்கும் சகல நன்மையும் என் தாயார் வந்து அருள்வா. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டாம்.
பதினாறாவது வாரம் நம்ம வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் செய்து அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணி பூஜையை முடிச்சுட்டு ஒரு மூன்று பேருக்கு தாம்பூலம் வந்து நம்ம வீட்டில் இருந்து கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இதை வீட்டில் வைத்து கொடுத்தாலும் சரி, அப்படி இல்லைனா நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு காமாட்சி அம்மன் கோவில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கான்னு பாருங்கள். அங்கே போயிட்டு நீங்கள் அங்கே வந்து தாம்பூலம் கொடுக்குறதும் ரொம்ப சிறப்பானது. நீங்கள் எப்படி இந்த பூஜை செய்து பலன் பெற்றிருக்கீங்களோ அதே போல் இன்னும் இரண்டு பேருக்கு இந்த பூஜை முறையை பற்றி எடுத்து சொல்கிறதும் காமாட்சி தாயாருக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி கடனாக இருக்கும்.
சரிங்க, இதே போல பாபாவுக்கு நம்ம ஐந்து விளக்கு பூஜை நம்ம செய்து நம்ம எத்தனை பேர் பலன் அடைஞ்சிருக்கோம் இல்லையா? அதே போல ஒரு அம்மா வந்து ஐந்து விளக்கு பூஜை செய்திருக்கிறாங்க. ஐந்தாவது நாள் பாபாவுக்கு தயிர் சாதம் தாங்க பிரசாதமா வச்சிருக்காங்க. அந்த தயிர் சாதத்தை பாபா ஏத்துக்கிட்டாரு அப்படின்றதுக்கு தயிர் சாதத்திலே வந்து காட்சி கொடுக்குறாரு. நீங்க பார்த்தீங்கன்னா அப்படியே அசந்து போவீங்க.
ஐந்து விளக்கு பூஜை வசுமதி அம்மா தான் செய்திருக்காங்க. இது ஐந்தாவது நாள். அந்த பூஜையில் கொஞ்சமாக தயிர் சாதம் வச்சுருக்காங்க. அந்த தயிர் சாதத்தில் அப்படியே பாபா துவாரகமாய் பாபாவாகவே காட்சி கொடுக்குறார்.
நம்ம குரு நமக்கு வந்து எப்பவுமே வழிகாட்டியாக தான் இருப்பார். நாம் அவர் காலை பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை கரை சேர்க்கறதுல முழு முயற்சியோடு அவர் இருப்பார். நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். குருவோட வழிகாட்டுதல் பேரில் நம்ம ஒரு ஒரு வேலையை நம்ம செய்யும் போது கண்டிப்பாக அது நமக்கு வெற்றியில் தான் முடியும். இன்னொரு ஒரு அற்புதமும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சகோதரி வந்து நான் எதிர்ச்சியாக அவங்கக்கிட்ட கேட்குறேன், உங்க நீங்கள் ஏதோ பாபா பற்றி பேசணும்னு நினச்சிங்களா அப்படின்னு தான் நான் கேட்குறேன். இது நாங்கள் கேட்டே ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆகுது. அந்த பொண்ணு ரொம்ப சின்ன பொண்ணுங்க. அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்னன்னா அவங்களுக்கு அப்பதான் பாபா மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. இதை பத்தி அக்கா கிட்ட சொல்லலாமா அப்படின்னு தான் அவங்க நினைச்சிருக்காங்க. நினைச்சதுதான் தாமதம். உடனே நான் மெசேஜ் பண்றேன். அந்த பொண்ணு ரொம்ப ஆச்சரியப்பட்டு, அக்கா நான் உங்ககிட்ட பேசணும், இதை சொல்லணும்னு தாங்க நினைச்சேன், எப்படிக்கா உடனே எனக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க. அதாவது அது வந்து சின்ன பிள்ளைங்க, கல்யாணம் கூட இன்னும் ஆகலை, ஒரு இடத்துல வந்து வேலைக்கு தாங்க போய்கிட்டு இருக்கு. இந்த பாப்பாவுக்கு மாதம் மாதம் வந்து மாதவிடாய் நேரத்தில் எப்பவுமே வயிறு வலி இருக்குமா. ரெண்டு ஒரு ரெண்டு நாள் வலி இருக்கும், அதுக்கப்புறம் சரியாக போயிடும். ஆனால் என்னன்னு தெரியல, அந்த மாதம் சரியான கடுமையான ஒரு வயிற்று வலி. அதனால என்ன ஆச்சுன்னா தண்ணி கூட குடிக்க முடியாது. தண்ணி குடித்தாலும் வாந்தி எடுத்துகிட்டே இருக்கு. இன்னொரு இடத்துல அம்மா அப்பா கூட கூட இல்லைங்க, இன்னொரு இடத்துல வேலை செய்ய போன இடத்துல பிள்ளைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அங்கே ஒரு சின்ன டேபிள பாபா வச்சு தான் இதுதான் நித்தமாக அவங்க வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் பாபா கிட்ட போக கூட முடியலையே அப்படின்னு சொல்லி பாபாவுக்கு எதுவுமே செய்ய முடியல, தண்ணி கூட மாற்றி வைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, பாபா என்னோட இந்த வலியிலிருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்க, இல்லைன்னா உங்க பாதத்துக்கே நான் வந்துடணும், என்னை வந்து எடுத்துக்கோங்க, ஏன்னா அந்த வலி கஷ்டமா இருக்கும் இல்லையா, இப்படியே சொல்லி குழந்தை ரொம்பவே அழுதுருக்கா. கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளாவே த குடிக்கிற தண்ணி கூட நிற்கல, எதுவுமே ஆகாரம் வயிற்றுக்கு போகவே இல்லை, ரொம்ப சிரமப்பட்டிருக்கு. டாக்டர்கிட்ட போயும் சரியாகவே இல்லை. அப்போ திடீர்னு வந்து நம்ம பாபாவுக்கு தண்ணி கூட வைக்கலையே, அவர் எவ்வளோ தாகத்தோடு இருக்காரோன்னு தெரியல. ஏன்னா இந்த பாப்பாவுக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணி வயிற்றுக்குள்ளே போனாலே வாமிட்டிங் வந்துட்டே இருக்கான். அப்போ திடீர்னு வந்து குளிக்கல கொள்ளல, நம்ம எப்படி பாபாவனை போகிறதுன்னு நினச்சிட்டு முகங்கால் கை கழுவிட்டு ஒரு டம்ளரில் அங்கே பாபாவுக்கு வைக்கக்கூடிய அந்த டம்ளர் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு தண்ணி மட்டும் பாபாவுக்கு வச்சுட்டு, ஏன் பாபா என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, தண்ணியை பார்த்தாலே வாமிட் கொமிட்டிட்டு வருது, எனக்கு வந்து தண்ணி கூட குடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு விட்டு ரொம்ப கதறி அழுதுட்டு அந்த பாப்பா என்ன பண்ணிக்குது, தண்ணியை பாபாவுக்கு வச்சுட்டு வந்திருக்கு. அப்போ பாபா வந்து ஒரு வார்த்தையை அது பொண்ணுக்கு வந்து உணர்த்திட்டே இருக்காராம். என்னன்னா, உனக்கு ரெண்டு நாளில் சரியா போயிடும், உதி கலந்த தண்ணியை குடி அப்படின்ற வார்த்தை மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கான். என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணி பாபாவுக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு எண்ணமாக வருது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, உதி போட்ட தண்ணியை மட்டும் தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு தடவை குடிச்சிட்டே இருக்கு. வாமிட் வந்தாலும் சரி பரவாயில்லன்னு குடிச்சிட்டே இருந்திருக்கு. அப்புறம் அப்புறம் படிப்படியாக அந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த பரிபூர்ணமாக அந்த குழந்தை வந்து குணமாயிருக்கு. ஏதோ ஒரு கர்ம வினையில அந்த பொண்ணு நல்லா பாதிக்கப்பட்டு யாரும் இல்லாத இடத்துல நல்லா மாட்டிக்கிட்டு அந்த வயிற்று வலியில ரொம்ப கொடுமையான வலிங்க, அதெல்லாம் பெண்களுக்கே கொடுத்த சாபம்னு தான் சொல்லணும் போல. அந்த வலியிலேருந்து அந்த பாபா அழகாக அந்த குழந்தைய மீட்டு கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு அடுத்த அடுத்த மாதம்லாம் அந்த மாதிரி எதுவும் வலி இல்லாமல், ஏன்னா அவங்களுக்கு வந்து தைராய்டு பிரச்சனை இருந்திருக்கு, அதன் மூலியமாக தான் ரொம்ப வலியாக இருந்திருக்கு போல. பாபா அழகாக மீட்டு கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு அதை தான் நினச்சிட்டு இருக்காங்க போல. ஏன்னா நான் இப்போ இந்த நேரம் உயிரோடு இருக்கிறதே என் பாபா செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் தான். அதனால இது அக்கா கிட்ட சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்திருக்காங்க. நான் உடனே ஃபோன் பண்ணியிருக்கேன், பாபா பாருங்க எந்த அளவுக்குலாம் பண்ணுறாரு அப்படின்னு. ஸோ ரொம்ப நிறைவாக இருந்தது. பாபா மனசார நம்ம நினைக்கிறோன்னும் போது அவர் நிச்சயமாக நம்ம கூடவே இருப்பார். கண்டிப்பாக உடம்பு முடியாமல் இருக்கீங்கன்னா உதி கலந்த தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதை விட ஒரு மருந்து வேறு எதுவுமே இல்லைங்க. சரிங்க, இந்த பதிவு எப்படியும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை எல்லாருடைய இல்லங்களுக்கும் காமாட்சி தாயார் வந்து வரப்போகிறாங்க, வரவேற்க தயாராக இருங்க. இப்போ ஒரு சில விஷயம்லாம் நடந்தது, அதை சொல்கிறேன். பிரம்மமுகூர்த்த குரூப்பில் நான் இப்படி சொன்ன உடனே எல்லாரும் தேடுறாங்க, நம்ம வீட்டில் வந்து இருக்கிறது காமாட்சி அம்மன் ஃபோட்டோவா, காமாட்சி அம்மன் விளக்கா அப்படின்னு வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒருத்தவங்க வந்து பறந்து மேலே போட்டிருந்தாங்க போல, அதையெல்லாம் எடுத்து இதுதானே காமாட்சி அம்மன் விளக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதோட ஒரு சிலர் சொன்னது என்ன தெரியுமா, எங்கள் அம்மா இந்த விளக்கை எடுத்துட்டு போ வீட்டுக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க, வந்து பார்க்குறேன் நீங்கள் காமாட்சி அம்மன் பூஜையை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. நிறைய பேர் இந்த பூஜை செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தேன். எனக்கு ஒரு மாதிரி தயக்கமாக இருந்தது, எப்படி செய்யறது என்ன அப்படின்னு. இப்போ இப்போ எல்லா சகோதரிகளும் செய்ய போகிறாங்க அப்படின்னு கேட்ட உடனே என் மனசுக்குள்ள ஒரு தெம்பு வந்துருச்சு, நம்ம இந்த பூஜையை வந்து ரொம்ப சிறப்பாக எடுத்து செய்யலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சகோதரி வந்து என்கிட்ட படமும் இல்லை, சிலையும் இல்லை, விளக்கும் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் வந்து ஜெராக்ஸ் கடைக்கு போனீங்க அப்படின்னா அழகாக ஒரு பிரிண்டர் போட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னா ஒரு படம் போட்டுட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், அவ்வளோ அம்சமாக இருக்கா தாயார் அப்படின்னு. அவ்வளோதான், ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தோம் அப்படின்னா அழகாக அழகாக ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. இதை வைத்தே நீங்கள் வந்து அழகாக இந்த பூஜை முறையை செய்து முடிக்கலாம். எல் எல்லாருக்கும் எல்லா வளங்களும் தாயாரும் குருமார்களும் கொடுப்பாங்க. நம்பிக்கையோட பூஜை செய்யுங்க. நாளை ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவே. ஓம் சாய்ராம்.